கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26வது வசனம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடந்தாத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பிரியமானவர்களே, வசனம் சொல்லுகிறது, ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நாங்கள் ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று அறியாது நாங்கள் செயல்படும் பொழுது ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து பெருமூச்சுகளோட நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பிரியமானவர்களே, ஆவியிலே ஜெபிக்கிறோம் என்று சொல்லப்படும் பொழுது நமக்கு அந்நிய பாஷை வரங்கள் என்பது ஒரு இன்றியமையாத ஒரு பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஈவு. இந்த அந்நிய பாஷை நம்முடைய ஆவிக்குரிய மனுஷனை மேலோங்கி நிற்க செய்யத்தக்கதான ஒரு வல்லமை கொண்டது. பிரியமானவர்களே, ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்ற தேவ மனுஷரை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். 18ஆம் நூற்றாண்டிலே இங்கிலாந்து தேசத்திலே யோர்க்ஷயர் பகுதியிலே வாழ்ந்தவர். மிகவும் வறுமையான ஒரு குடும்பத்திலே இருந்து வந்தவர். இவருடைய வாழ்க்கையிலே இவர் அதிகமாக படிக்கவில்லை. அவருடைய மனைவிதான் இவருக்கு எழுத்துக்களை வாசிக்க கற்றுக்கொள்ளுகிறதுக்கு உதவி செய்தார். இவருடைய வாழ்க்கையிலே இவர் முழுவதுமாக வாசித்து முடித்த ஒரே ஒரு புத்தகம் நம்முடைய வேதாகமம். பிரியமானவர்களே, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை இவர் பெற்ற பின்பு இவருடைய ஊழியம் ஒரு அடுத்த நிலைக்கு போய் சேர்ந்தது. அதாவது அடையாளங்கள், அற்புதங்கள், சுகம், இப்படி அநேக காரியங்கள் இவருடைய ஊழியத்திலே நடந்தன. விகில்ஸ்வர்த் அவர்கள் ஒரு நாளுக்கு கிட்டத்தட்ட குறைந்தது அரை மணித்தியாலமாவது அந்நிய பாஷையிலே பேசாமல் இருக்கவே மாட்டார். அவர் நம்பின ஒரு காரியம், நாங்கள் எந்நேரமும் பரிசுத்தாவிலே நிறைந்து காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய மனுஷன் எப்பொழுதும் தேவனுடைய சத்தத்துக்கு, தேவனுடைய காரியங்களுக்கு முதன்மையை கொடுத்து கொண்டே இருப்பான் என்று அவர் சொல்லுகிற ஒரு காரியம், அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிறது என்பது ஒரு தெரிந்து கொள்ளக்கூடிய காரியம் அல்ல, அது ஒரு கட்டாயமான காரியம். அவருடைய ஊழியத்திலே இவர் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மரித்தோரை உயிரோடு எழுப்பி இருக்கிறார். இங்கிலாந்து, அமெரிக்கா, ஐரோப்பா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற கண்டங்களுக்கு போய் தேவனுடைய நற்செய்தியை ஜனங்களுக்கு சொல்லி அந்த ஜனங்கள் மத்தியிலே அற்புதங்கள், அடையாளங்களை அவர் செய்தார். இது எல்லாவற்றையும் அன்போடும் பாரத்தோடும் செய்கிறதுக்கு அவருக்கு உறுதுணையா இருந்தது இந்த அந்நிய பாஷை வரம். பிரியமானவர்களே, இன்று நீங்கள் இந்த அந்நிய பாஷையின் வரத்தை பெற்றவர்களா? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிறதுக்கு நம்ம நேரங்களை ஒதுக்குகிறோம்? பிரியமானவர்களே, அந்நிய பாஷை நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பரலோகத்திலிருந்து வந்த ஒரு பொக்கிஷமான ஒரு ஈவு. அந்த வரத்தை நாங்கள் அனல் மூட்டி எழுப்புவோம். கர்த்தர் நம்மை கொண்டு பலத்த காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, இன்றும் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறபடி ஆவியானவர் தாமே நமக்குள்ளே இருந்து பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். நாங்கள் வேண்டிக் கொள்ளுவது என்னதென்று அறியாதிருக்கும் பொழுது நமக்கு அதை வெளிப்படுத்தி நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று மறவாதீர்கள், குறைந்தது அரை மணித்தியாலமாவது அந்நிய பாஷையிலே முழங்காலிலே நின்று ஜெபிக்கிறதுக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். God bless you.